ஹாய் அண்ட் ஹலோ. இன்றைக்கி சூப்பராக ஒரு செம்மையான காரைக்குடி கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து மல்லி, அதுக்கப்புறம் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ப வந்து வரமிளகா வந்து இதில் பிச்சு போட்டுக்கலாம். பிச்சு சேர்த்துட்ட பிறகு இது கூடவே நான் வந்து கருவேப்பிலையை வந்து நல்லா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டு இது நல்லா கொஞ்சம் வந்து ம நல்லா வதங்க விட்டுருங்க. இது ஒரு ஒரு நிமிஷம் போல் வதங்கினாலே போதும், சீக்கிரமாக வதங்கிடும். இது நல்லா வதங்கின பிறகு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். மிக்சியில் அரைக்கிறீங்க அப்படின்னா இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அரைங்க. நான் இன்றைக்கி இதை வந்து இடித்து எடுத்துக்க போகிறேன். அதனால இதை வந்து சூடாக இருக்கும் போதே நான் நல்லா வந்து இதை தட்டி எடுத்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மசாலாஸ்லாம் நல்லா நசுங்குற வரைக்கும் நல்லா தட்டிடுங்க. அதுக்கப்புறம் தட்டுன முடித்த பிறகு வந்து இது கூட நம்ம கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா தட்டிட்டேன். இன்னும் கொஞ்சம் கூட தட்டிட்டு இது கூட வந்து நம்ம தண்ணி அளவாக சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்த்துட தேவையில்லை. மிக்சியில் சேர்க்குறதா இருந்தால் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி இதில் கம்மியாக சேர்த்துட்டு இதை நல்லா வந்து அரைச்சி நம்ம வந்து எடுத்துடலாம். காரைக்குடி காரக்குழம்புக்கு இந்த மசாலா தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதுதான் நல்லா டேஸ்ட்டே கொடுக்கும். ஸோ இதை நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். இது நல்லா அரைச்சி எடுத்தால் தான் நம்ம சாப்பிடும்போது வந்து நமக்கு அந்த மிளகு இதெல்லாம் போட்டது வந்து திட்டு திட்டாக தெரியாமல் நல்லா நமக்கு வந்து ஃப்ளேவர்டாக கொடுக்கும். இப்போ வந்து கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கருவேப்பிலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கடுகு கருவேப்பிலை சேர்த்ததோட நான் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருந்தேன் வெங்காயத்துலேயும் இதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து தான் காரைக்குடி கருவேப்பிலை செய்வாங்க. நான் இன்றைக்கி வந்து நான் பெரிய வெங்காயமே சேர்த்து செய்கிறேன். நீங்கள் வேணும்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி முடித்தோடனேயும் இதில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, ஐ மீன் அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கிண்டி விட்டுருங்க. கருவேப்பிலையே சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டு அடம் பிடிக்கிற சின்ன குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இப்போ இது நல்லா நம்ம வதக்கி விட்ட உடனே இதில் வந்து நம்ம மசாலா தண்ணியவே சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம கொதிக்க விடணும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கணும். பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகணும். ஸோ நான் இன்றைக்கி கம்மியாக வந்து செய்கிறதுனால எனக்கு ரெண்டு நிமிஷம் போதும். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் டைம் வந்து எடுத்துக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கணுன்னா லைட்டாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மஞ்சள் தூள் சேர்க்கலை, சேர்க்காம தான் இதை பண்ணுறேன்.
நான் வந்து தண்ணியை கொஞ்சம் நிறையா ஊற்றிட்டு இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுற போகிறேன். ஸோ இது வந்து ஒரு பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிடணும். அதுக்கப்புறம் இது கூட நான் ஊற வச்ச புளியை வந்து புளி தண்ணீரை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. லாஸ்ட்டாக வந்து தூளுப்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு இதில் லாஸ்ட்டாக நம்ம வந்து வெல்லம் அல்லது சர்க்கரை இது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது இன்னும் நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்து வெல்லம் தான் சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா நாட்டு சர்க்கரை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணால் காரைக்குடி கருவேப்பிலை குழம்பு ரெடி. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரி நிறையா வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.